யோவான் 4:8.
அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை.
அன்பில்லாதவர் அன்பில்லாதவர் யாரை அறிந்து கொள்ளவில்லை?
கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார்.
அன்பு இல்லைன்னா யாரும் நம்ம பார்க்க முடியாது.
கடவுளை பார்க்க முடியாது.
அப்ப நம்மளுக்கு குடும்பத்துல முதல்ல என்ன தேவை?
அன்பு தேவை.
இந்த அன்பு குடும்பத்துல வந்த உடனே அங்க எதெல்லாம் நம்ம விட்டு வெளியில போகும்? ஒரு அன்பு உள்ள வந்துருச்சு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் எதெல்லாம் நம்ம விட்டு வெளியில போகும்? எது? தீய சக்தியா? கோபம். முதல்ல எது வெளியே போகும்? கோபம். அன்பு எந்த இடத்துல உருவாகும்? இப்ப அன்பு நம்ம அன்பு செலுத்துறோம்னா எப்படி உருவாகும்? புரிந்து கொள்ளுதல். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் இருவரும் பிள்ளைகளை புரிந்து கொள்ளுதல். ஒரு இடத்தில் என்ன வேணும்? புரிதல் வேண்டும். இன்றைய காலகட்டம் எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது என்றால், கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு போறவங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு பேருமே வேலைக்கு போறவங்க. எத்தனை மணிக்கு வருவாங்க? காலையில 9 மணிக்கு போறாங்க. எத்தனை மணிக்கு வருவாங்க? ஒரு 5 மணிக்கு, 4 மணிக்கு, ஒரு 6 மணிக்குள்ள வந்துடுவாங்க இல்லையா? வரும்பொழுது உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கும்? பயங்கர டயர்டா இருக்கும். அப்போ உங்க பிள்ளைங்க அவங்க கடந்து வர்றாங்க. அந்த நேரத்துல உங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட வர்றாங்க. அப்போ உங்க அந்த இடத்துல உங்களுக்கு எப்படி இருக்கும்? இரு, கொஞ்ச நேரம் இரு, நான் இப்பதான் வந்திருக்கிறேன். எப்படி இருக்கும்? கொஞ்ச நேரம் இரு, நான் இப்பதான் வந்திருக்கிறேன். இப்படி யார் சொல்லுவா ஃபர்ஸ்ட்? ஆமா. அடுத்த அந்த குழந்தை யார்கிட்ட போவோம்? அவர் என்ன சொல்லுவாரு? இரு, இப்பதானே வந்திருக்கிறேன், உங்க அம்மா சொன்னா தான் நான் சொல்றேன். வார்த்தை வரும். இரண்டு பேருமே என்ன பண்றோம்? ஆனால் காலையில் 9 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் செய்கின்ற பணி யாருக்காக? யாருக்காக? பிள்ளைகளுக்காக தான். அது ஒன்றும் சந்தேகம் இல்லை, பிள்ளைகளுக்காக தானே. அந்த குழந்தைகள் உங்களை எப்படி வருது? கோபத்தோட வருமா? எப்படி வரும்? கரங்களை விரித்துக் கொண்டு பாசத்தோட வரும். அந்த இடத்தில் எதை தடுக்கப்படுகிறது? அந்த இடத்தில் என்ன தடுக்கப்படுகிறது? அன்பு தடுக்கப்படுகின்றது. குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த குழந்தையை உங்களை நோக்கி வரும் பொழுது உங்களுடைய அரவணைப்பை அந்த குழந்தை தேடுகின்றது. அப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? அந்த குழந்தையை தடுத்து நிறுத்துகின்றோம். காலங்கள் செல்கின்றது. நம்ம எல்லாருமே ஒரு வயது நிலைக்கு வருவோம். அப்ப நம்ம என்ன எதிர்பார்ப்போம் குழந்தைகிட்ட? ஏப்பா ரெண்டு வார்த்தை பேசிட்டு போக மாட்டியா? ரெண்டு வார்த்தை பேசிட்டு போக மாட்டியா? இங்கதானப்பா நான் உட்கார்ந்துருக்கிறேன், என்னை கடந்துதான் போற நீ, ஏன் ஒரு வார்த்தை அம்மா சாப்பிட்டியான்னு கேட்டுக்கலாம். ஏப்பா உங்க அப்பா இங்க உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்டுக்கலாம். நம்ம எதிர்பார்ப்போம்ல, எதிர்பார்ப்போமா? ஆனா நம்ம அதை கொடுத்தோமா?
நாம் அதை கொடுத்தோமா? எந்த இடத்தில் அன்பு எப்பொழுது தேவைப்படுகின்றதோ அந்த இடத்தில் நாம் அன்பை கொடுக்க வேண்டும். அந்த இடத்தில் அன்பை இறைவாக்கில் இறைவன் கூறுகின்றார், நீ எவ்வாறு பிறருக்கு அன்பு செலுத்த வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, இல்ல நான் உனக்கு எப்படி அன்பு செலுத்தணும் நீ நினைக்கின்றாயோ, அதே மாதிரி நீ என்ன செய்யணும்? பிறருக்கு அன்பு செலுத்து இறைவாக்கில் கூறுகின்றார். ஆனா இன்றைய சூழ்நிலை எப்படி போகின்றது? நம்முடைய குழந்தைகளுக்காக நாம் உழைக்கின்றோம். உடல், பொருள், ஆவி, வியர்வை, ரத்தம் எல்லாத்தையும் சிந்தி நம்ம குழந்தைக்காக உழைக்கின்றோம். ஆனா அந்த குழந்தையை நேசிப்பதற்கு மறந்து விடுகின்றோம். அந்த குழந்தையை நேசிப்பதற்கு மறந்து விடுகின்றோம். உதாரணமாக ஒரு சின்ன உதாரணத்தோடு நான் ஆரம்பிக்கிறேன். ஒரு கணவன் மனைவி, ஒரு பிள்ளை, ஒரு குடும்பமாக இருக்கின்றார்கள்.